இந்த தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், SDPI, புதிய தமிழகம் இணைந்து மாபெரும் ஒரு வெற்றி கூட்டணியை நாம் அமைத்திருக்கிறோம். இந்த நேரத்துல உங்ககிட்ட நான் ரொம்ப ஷார்ட்டா தான் பேச போறேன். ஏன்னா எப்ப நான் ரிஷிவந்தியம் வந்ததோ அன்னைக்கு அந்த நிமிஷமே எனக்கு நம்ம தலைவரோட நம்ம இங்க வாழ்ந்த நாட்கள் தான் ஞாபகம் வரும். நமது தலைவர் இங்க இருக்கின்ற ஒரு ஒரு கிராமத்திற்கும் போய் மக்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் கேப்டன் அவர்களும் இணைந்து ஒரு ராசியான கூட்டணி அமைச்சு இன்னைக்கு அண்ணன் edapadiyar அவர்கள் அம்மா இல்லாம பொதுச் செயலாளராக இன்றைக்கு தேர்தல்களை சந்திச்சு செயலாளராக பதவி ஏற்ற பிறகு இன்றைக்கு நமது தலைவர் வாழ்ந்த இந்த ரிஷிவந்தியத்துல உங்களை எல்லாரும் நான் சந்திக்க வந்திருக்கிறேன்னு எனக்கு நெஞ்செல்லாம் அடைக்குது. உண்மையிலேயே நான் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு tamilnaduல நான் எந்த தொகுதிக்குள்ள போனாலும் நான் தைரியமா பேசுவேன். ஆனா கேப்டன் வாழ்ந்த இந்த பூமி கழக செயலாளர் கருணாகரன் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளருக்கும் மாவட்ட செயலாளரும் இருக்கின்ற குமரகுரு அண்ணன் அவர்களே, அனைத்து நிர்வாகிகளுக்கும் எங்கள் உயிரினும் மேலான எங்கள் அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்குமே கேப்டன் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் உங்கள் பாதம் பணிந்து என்னுடைய வணக்கங்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏன் இதை சொல்றேன்றது உங்களுக்கு தெரியும். எங்க தேடினாலும் இது போல உண்மையான பாசமான தொண்டர்களை நாம எங்கேயும் பார்க்கவே முடியாது. உங்க எல்லாருக்கும் நான் ஒண்ணு சொல்றேன். இப்ப வெங்கடேஷ் கிட்ட கூட அதை நான் சொன்னேன். எப்படி அம்மாவும் புரட்சி கலைஞரும் புரட்சி தலைவியும் ஒன்று சேர்ந்து ஒரு ராசியான மகத்தான கூட்டணி அமைத்தார்களோ அதே போல அண்ணன் edapadiyar அவர்களும் நானும் சேர்ந்து இந்த மகத்தான கூட்டணியை, மக்கள் விரும்பும் கூட்டணியை, நமது நிர்வாகிகள் விரும்பிய கூட்டணியை அமைத்திருக்கிறோம். மீண்டும் அந்த வரலாறு 2026 மீண்டும் நிச்சயமாக வர வேண்டும். அந்த வரலாறு நிச்சயம் 2026 நம்ம கொண்டு வர வேண்டும். அதற்கு அச்சாரமாக இன்றைக்கு நடக்கின்ற பாராளுமன்ற தேர்தலுடைய வேட்பாளராக அண்ணன் குமரகுரு அவர்களை வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே அவருக்கு தர வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் திமுகவை சேர்ந்த எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, எம்பி கேண்டிடேட்டாக இருந்தாலும் சரி, இப்ப நமது வெங்கடேஷ் அவர்கள் சொன்னது போல அவங்க கொடுக்கிற ரூபாவை அவங்க மூச்சிலேயே தூக்கி எறிங்க. கேப்டனுடைய உண்மை விசுவாசிகள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உண்மை விசுவாசிகள் என்னைக்கும் காசு பணத்திற்கு அடிபணியாதவர்கள், அன்புக்கு மட்டுமே அடிபணிந்தவர்கள் என்பதை இந்த தேர்தல் முடிவுகள் அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக பாடத்தை புகட்டணும் சொல்லி இந்த நேரத்தில் உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்கிறேன். டெய்லி நீங்க உழைக்கிறீங்க, உங்க உழைப்புல நீங்க சம்பாதிக்கிறீங்க. அவங்க கொடுக்கிற காசு நம்ம கேப்டனுக்கு ஈடாகுமா? அவங்க கொடுக்கிற காசு நம்ம தலைவரின் அன்புக்கு ஈடாகுமா? அவங்க கொடுக்கிற காசோ இலவசமோ நம்ம கேப்டன் கால் தோசைக்கு என்பது இந்த தேர்தலில் நீங்கள் பாடத்தை அவர்களுக்கு புகட்ட வேண்டும். அன்னைக்குதான் நம்மளுடைய தலைவருடைய ஆன்மா இங்கதான் இருக்கு. புரட்சி தலைவி, புரட்சி தலைவர், புரட்சி கலைஞருடைய 3 பேருடைய ஆன்மா இங்க இருந்து நம்மளை ஆசீர்வதித்துக்கிட்டு இருக்கு. நம்ம தலைவருடைய ஆன்மா இங்கதான் இருக்கு. உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், நிச்சயமாக அந்த 3 மனிதர்களாக பிறந்து இன்னைக்கு தெய்வங்களாக இருக்கிறாங்க. அந்த 3 மனித தெய்வங்கள் நிச்சயமாக நம்மோடு இருந்து நம்மளை வழி நடத்துவார்கள். இன்னைக்கு என்ன நாள்? ஈஸ்டர். ஜீசஸ் அவர்கள் சிலுவையிலே அறையப்பட்டு இன்றைக்கு உயிர் தெழுந்த நாள். அதே போல நமது 3 தெய்வங்களும் உயிர் தெழுந்து இந்த கூட்டணியை ஆசீர்வதிப்பார்கள். ஜீசஸ் கிரைஸ்ட் பிறந்தது டிசம்பர் 25. நமது தலைவர் பிறந்தது ஆகஸ்ட் 25. தலைவர் தெய்வமா நம்ம கூட தான் இருக்காரு. அவர் எங்கேயும் போல, அவர் எங்கேயும் போல, தெய்வமா நம்ம கூட தான் இருக்காரு. நீங்க எல்லாருமே தலைமையில் தலைவருடைய நினைவகத்துக்காக நீங்க வந்தீங்க. தலைவருடைய இறந்த செய்தி கேட்டவுடனே tamilnadu இல்ல, உலக தமிழர்கள் அத்தனை பேருமே கோடிக்கணக்கான மக்கள் அவருடைய இறுதி அஞ்சலியில அன்னைக்கு பங்கேற்று 2 நாள் யாருமே சாப்பிடாம டிவி முன்னாடி உட்கார்ந்து கண்ணீர் விட்டு அழுதார்கள். நம் தலைவர் காட்டிய அன்பு, நம் தலைவர் காட்டிய உதவி இன்றைக்கு அது பல மடங்கு வந்திருக்கிறது. உங்க எல்லாரையும் நான் பார்த்து கேட்டுக்கிறேன், நீங்க எதற்கும் கலங்க கூடாது, நீங்கள் தைரியமாக இருக்கணும். இன்னைக்கு கேப்டன் ஏன் என்ன உங்ககிட்ட விட்டுட்டு போயிருக்காரு? உங்களை எல்லாம் காப்பாத்துறதுக்கு தான் என்னை உங்ககிட்ட அதே மாதிரி கேப்டனும் எனது மாவட்ட கழக செயலாளர்களும் என் அருமை 2 புதல்வர்களும் இனி இந்த வாழ்க்கை மக்களுக்காக மட்டும்தான் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். கேப்டன் வாழ்ந்தார், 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 மக்களுக்காகவே வாழ்ந்தார். இனிமேல் என்னுடைய வாழ்க்கையுமே உங்களுக்காக வாழ்வது மட்டுமே இனிமேல் என்னுடைய வாழ்க்கை வரலாறாக இருக்கும் என்பதை யாரும் மறந்துடாதீங்க. என் அன்பு தாய் குலங்களே, உங்கள் சகோதரியாக உங்களுக்காக உங்கள் ஒவ்வொருவருக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன். இந்த தமிழக மக்களுக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன். நிச்சயமாக தலைவருடைய கனவு அதை நிச்சயம் நிறைவேற்றுவது நமது பணி என்பதை நீங்கள் அனைவரும் சிந்தித்து நாம் செயல்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு எத்தனையோ வாக்குறுதிகள் இங்க இருக்கு. மணலூர் பேட்டை பிரிட்ஜு, அது மட்டும் இல்ல, இங்க இருக்கின்ற எத்தனை ஒரு எம்எல்ஏ ஆபீஸ் கட்டி இதே பகடை கூட்டுரோட்ல அவர் கூட வாழ்ந்த நாட்கள் தான். கேப்டன் கூட நம்ம வாழ்ந்த அந்த வாழ்க்கை, கேப்டன் நமக்காக செய்ததை நம்ம யாரும் மறந்துடக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. என்னால என் கண்ணீரை நான் எங்கும் வெளியே காமிச்சதே கிடையாது. என்னுடைய துக்கம் வேதனை எல்லாமே தனியா தான் இருக்கும். ஆனா அவர் வாழ்ந்த இந்த பூமிக்கு வந்த பிறகு என்னால என்னுடைய சோகத்தை அடக்க முடியாத ஒரு நிலையில நான் இருக்கிறேன். இந்த அன்பு வேற எங்க கிடைக்கும்? எங்க கிடைக்கும் இந்த அன்பு? அதனால உங்களுக்கு எல்லாமே நான் சொல்றேன், என்னெல்லாம் திட்டங்கள் இங்கே வர வேண்டுமோ அத்தனை திட்டத்தையும் அண்ணன் குமரகுரு செய்யறாருன்னு நினைக்காதீங்க. அவர் ரூபத்துல நமது கேப்டன் அவர்களே இன்றைக்கு அண்ணன் குமரகுரு ரூபத்துல வந்து நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்த அத்தனை வாக்குறுதியும் நிறைவேற்றுவார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் ராசியான நேச்சுரல் அலையன்ஸ் என்பதை இந்த தேர்தலில் நீங்கள் நிச்சயம் நிரூபிக்கணும். எப்பவுமே நானும் கேப்டனும் பேசிக்குவோம். அதிமுக 4 எழுத்து, தேமுதிக 4 எழுத்து, SDPI 4 எழுத்து. இன்னைக்கு நாம் அமைச்சிருக்கிற கூட்டணியும் 4 கூட்டணி. தேர்தல் முடிவுகள் வரப்போவது ஜூன் 4ஆம் தேதி என்பதை யாரும் மறந்துடாதீங்க. நீங்கள் இரட்டை இலை சின்னத்திற்கு தந்து அமோக வெற்றியை, அமோக வெற்றியை இந்த தேர்தலில் அண்ணன் அவர்களுக்கு நீங்கள் தரணும் சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இங்க பாருங்க, என்னெல்லாம் வாக்குறுதின்னு நான் படிச்சா 1 மணி நேரம் படிக்கலாம். படிக்கணுமா?
தெரியும், உங்களுக்கே தெரியும். இந்த தொகுதிக்கு என்னெல்லாம் நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தால் செய்ய வேண்டும் என்பது உங்க எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு நம்ம எதிர்த்து போட்டியிடும் போட்டியாளர்கள் அது திமுகவாக இருந்தாலும் சரி, பாஜகவாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நீங்கள் ஒரு பாடத்தை இந்த தேர்தலில் நிச்சயமாக புகட்ட வேண்டும். கேப்டன் அவர்கள் கட்டின பேருந்து நிலைய பஸ் ஸ்டாண்ட இடிக்கிற உரிமையை யார் உங்களுக்கு கொடுத்தாங்க? யார் உங்களுக்கு கொடுத்தாங்க? ஒரு கட்டடத்தை கட்டுவதும் ஒரு பேருந்து நிலையத்தை மக்கள் வரி பணத்துல கட்ட எவ்வளவு கஷ்டப்படுறோம், கட்டினதெல்லாம் இடிக்கிறது தான் இந்த திமுகவுடைய வேலையை ஒழிய வேற என்ன இருக்கு? இப்படிதான் நம்ம கல்யாண மண்டபத்தை இடிச்சாங்க. இன்னைக்கு கேப்டன் கட்டின நம்ம பஸ் ஸ்டாண்டை இடிக்கிறாங்கன்னா உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? பொறுமையா இருங்க. இந்த தேர்தலுக்காக தான் நான் அமைதி காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த தேர்தல் முடிந்தவுடனே ஒட்டுமொத்த அதிமுக தேமுதிக இணைந்து மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை இதே ரிஷிவந்தியம் தொகுதியிலே நடத்தி நமது தலைவர் அவர்கள் செய்த அத்தனை பணிகளும் மக்களுக்கான பணி. அந்த பணியை தடுக்கின்ற உரிமை இங்கு யாருக்கும். எல்லா திட்டத்தையும் இன்னைக்கு வெளியே கொண்டு வரக்கூடாதுன்ற கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் அம்மா அவர்கள் அம்மா உணவகம், அது மட்டும் இல்லாம தாலிக்கு தங்கம் என்று பெண்களுக்கு எத்தனையோ திட்டங்களை கொடுத்தாங்க. எல்லா திட்டத்தையுமே கிளப்புல போட்டுட்டு இன்னைக்கு ஆளும் திமுக கஞ்சாவும் டாஸ்மாக்கும் ரவுடிசமும் சட்டம் ஒழுங்கும் பிரச்சனைகள் பாலியல் வன்கொடுமைகளை செய்து மக்களை வஞ்சிக்கின்ற ஒரு ஆட்சியாக நடந்துகிட்டு இருக்கு. எனவே நீங்கள் அனைவரும் சிந்திங்கள். 19ஆம் தேதி போய் ஓட்டு போடுங்க. 4ஆம் தேதி மாபெரும் ஒரு புரட்சி மாற்றம் இங்கு வர வேண்டும். 2020க்கான பிள்ளையார் சொல்லி போட்ட அச்சாரத்தை இந்த தேர்தலிலேயே அதிமுக தேமுதிக கூட்டணி நாளும் நமதே, 40ம் நமதே, நாளை நமதே என்ற சரித்திரத்தை தர வேண்டும். எல்லா திட்டத்தையும் இன்னைக்கு வெளியே கொண்டு வரக்கூடாதுன்ற கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் அம்மா அவர்கள் அம்மா உணவகம், அது மட்டும் இல்லாம தாலிக்கு தங்கம் என்று பெண்களுக்கு எத்தனையோ திட்டங்களை கொடுத்தாங்க. எல்லா திட்டத்தையுமே கிளப்புல போட்டுட்டு இன்னைக்கு ஆளும் திமுக கஞ்சாவும் டாஸ்மாக்கும் ரவுடிசமும் சட்டம் ஒழுங்கும் பிரச்சனைகள் பாலியல் வன்கொடுமைகளை செய்து மக்களை வஞ்சிக்கின்ற ஒரு ஆட்சியாக நடந்துட்டு இருக்கு. எனவே நீங்கள் அனைவரும் சிந்திங்கள். 19ஆம் தேதி போய் ஓட்டு போடுங்க. 4ஆம் தேதி மாபெரும் ஒரு புரட்சி மாற்றம் இங்கு வர வேண்டும். 2020க்கான பிள்ளையார் சொல்லி போட்ட அச்சாரத்தை இந்த தேர்தலிலேயே அதிமுக தேமுதிக கூட்டணி நாளும் நமதே, 40ம் நமதே, நாளை நமதே என்ற சரித்திரத்தை தர வேண்டும். எல்லாரும் வாய்ப்பு தருவீர்களா அண்ணனுக்கு? இரட்டை இலை சின்னத்திற்கு வாய்ப்பு தருவீர்களா? அதிக வாக்கு வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்வீர்களா? அமோகமான வெற்றியை தருவீர்களா? அந்த 4ஆம் தேதி இந்த கூட்டணி அமோக வெற்றி பெற்றால்தான் புரட்சி தலைவி அம்மாவும் புரட்சி தலைவர் நமது கேப்டன் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையும். அதனால அனைவருமே இந்த நிமிஷத்திலிருந்து அண்ணன் குமரகுருவை உங்க கையில நான் ஒப்படைக்கிறேன். அவருடைய வெற்றி நமது கேப்டனின் வெற்றி, அவருடைய வெற்றி இந்த கூட்டணியின் வெற்றி. எனவே அனைவரும் சிந்திங்கள், வாக்களிங்கள். நாளை நமதே என்று சரித்திரம் படைக்கக்கூடிய அளவு இரட்டை இலை சின்னத்திற்கு அண்ணன் edapadiyar சொல்றது போல ஒத்தை விரலால் ஓங்கி அடிங்கள், இரட்டை இலை சின்னத்திற்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கூறி அண்ணன் அவர்களுக்கு இரட்டை இலைக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.